விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. சோதிட பலன்களை நீங்கள் நம்பிக்கொள்கின்றீர்களோ இல்லையோ, கீழத்தேய சோதிட உலகின் கணிப்பின்படி இன்று சனிப்பெயர்ச்சி. 29ஆம் தேதியாகிய இன்று இலங்கை இந்திய நேரப்படி இரவில் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயரும் இந்த சனிப்பெயர்ச்சி 27ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி வரை பலனில் இருக்கும் என கூறப்படுகிறது. பொதுவாகவே சோதிடத்தில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சனி பெயர்ச்சி என்றால் ஒரு குறுகுறுப்பும் படபடப்பும் ஏற்பட்டு விடுவது இயற்கையானது. அந்த வகையில் இன்று இரவு இடம்பெறும் சனி பெயர்ச்சியின் பலன்களை தமக்கு தமக்குரிய ராசி பலன்களில் பலர் பார்வைகளையும் செலுத்திக் கொள்கின்றனர். இன்றைய பெயர்ச்சியூடாக சனி குரு வீட்டில் அமர்ந்து கொள்வதால் உலகெங்கும் சுபீட்சம் உண்டாகும் என பொது பலனை கூறும் இந்திய ஊடகங்கள் இந்த பெயர்ச்சி மூலம் இந்தியாவுக்கு அட்டமத்து சனி விலகிக் கொள்வதால் நாட்டின் காவல்துறை மற்றும் இராணுவத்துறையில் இருக்கும் ஆபத்தான உளவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் குறிப்பிடுகின்றன. இந்த சனிப்பெயர்ச்சி பலன் இந்திய பெரியனர் வீட்டுக்கு மட்டும் பொருந்தாமல் அயலில் உள்ள இலங்கைக்கும் ஒருவேளை பொருந்திக் கொள்ளுமானால், இலங்கை தீவில் கடந்த 19ஆம் தேதிக்கு முன்னர் தீவிரமாக தேடப்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் மறைந்திருக்க உதவியதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிறப்பு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் காவல்துறை பேச்சாளர் இன்று குறிப்பிட்டார். நாட்டில் தீவிரமாக தேசபந்து தேடப்பட்ட காலத்தில் அவரை பதுங்கியிருக்க உதவியதான குற்றச்சாட்டில் காவல்துறை முகம் ஒன்று கைது செய்யப்பட்ட இந்த செய்தி வந்த பின்னணியில் இந்த பதிவில் அடிக்கடி கூறப்பட்ட தேசபந்து விடயத்தின் இன்சைட் கேம் மற்றும் கள்ளன் போலீஸ் விளையாட்டு குறித்த விடயங்களை மீண்டும் ஒருமுறை நீங்கள் சற்று நினைவுபடுத்திக் கொள்ளலாம். நீதிமன்றம் ஒன்றின் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தேசபந்துவை தேடிப்பிடிக்க பல காவல்துறை குழுக்கள் இயங்கிக் கொண்டாலும் ஏறக்குறைய 20 நாட்களுக்கு அவர் கைது செய்யப்படாமல் தப்பித்துக் கொண்டார். இதன் பின்னர் தான் மார்ச் 19ஆம் தேதி அன்று சொகுசு வாகனம் ஒன்றில் அவர் பயணிக்க இன்னொரு வாகனத்தில் அவரது சட்டவாளர்கள் மற்றும் பாதுகாப்பு பரிவாரங்கள் பயணிக்க நீதிமன்றத்தில் அவர் இரகசியமாக சரணடைந்து கொண்டார்.
இவ்வாறான நகர்வுகள் இடம்பெற்றுக் கொள்ளுமானால் இவையாவும் இன்சைட் கேம் உதவிகள் இல்லாமல் ஒருபோதும் நடைபெற வாய்ப்புகள் இல்லை என்பதை தற்போது தேசபந்து பதுங்கியிருக்க உதவிய குற்றச்சாட்டில் ஒரு காவல்துறை முகம் கைது செய்யப்பட்டுள்ள நிலைமை நிரூபித்துள்ளது. உண்மையில் இந்த விடயம் இன்னும் கிளறப்பட்டால் தேசபந்துவின் பதுங்கி இருப்புக்கு பின்னால் உள்ள சில பெரிய காக்கி முகங்களும் வெளிவரக்கூடும். ஆனால் என்ன செய்வது, AKDR அரசாங்கத்தை பொறுத்தவரை நிதி முறைகேடுகளாக இருந்தாலும் ஏனைய பெரிய பெரிய குற்றங்களாக இருந்தாலும் சிறிய சிறிய மீன்களை பிடித்து காட்சிப்படுத்துகின்றதே தவிர பெரிய பெரிய சுறாக்களை அது தொட்டுக்கொள்வதில்லை என்ற விமர்சனங்கள் தொடரத்தான் செய்கின்றன. எது எவ்வாறோ எதிர்வரும் 3ஆம் தேதி வரை கண்டி தும்பர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்படவுள்ள தேசபந்துவுக்கு 3ஆம் தேதியன்று பிணை வழங்கப்படும் எனவே பொதுவாக எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் இன்றைய சனிப்பெயர்ச்சி பலன் சில வேளைகளில் எதிர்மறையாக தேசபந்துவுக்கும் பொருந்திக் கொள்ளக்கூடும். இந்த நிலையில் அடுத்த வார இறுதியில் ஸ்ரீலங்காவுக்கு பயணப்படும் பெரியண்ணர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையில் 1987ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தின் பின்னர் முதன்முறையாக பெரியதொரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ஒப்பமிடவுள்ளதான கதைகள் வெளிவந்துள்ளன. கடந்த டிசம்பர் மாதம் டெல்லியில் செங்கம்பள வரவேற்பு பெற்ற AKDR இந்தியாவின் பாதுகாப்புக்கு எதிராக ஒருபோதும் இலங்கை பயன்படுத்தப்படுவதற்கு தான் அனுமதிக்கப் போவதில்லை என்ற ஒரு உறுதியை வழங்கிய நிலையில் இப்போது வெறும் வாய்மொழி உறுதி வேண்டாம், அதனை செயல் வடிவில் காட்டிக்கொள்ளுங்கள் என்ற வகையில் பெரியண்ணருடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை டெல்லி செய்ய உள்ள நிலையில் வேறு வழியின்றி AKDR அரசாங்கமும் இதில் மையிடக்கூடும். சின்ன தம்பியுடன் பெரியண்ணர் செய்யவுள்ள இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து மேலதிக விவரங்கள் இப்போதைக்கு கிட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் டெல்லி பட்சிகளின் கீச்சிடுதல்களை நோக்கும்போது இது ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தமாகவும் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் சீனா முன்னகர்த்த முனையும் இராணுவ நலன்களுக்கும் பிரசன்ன நிலைக்கும் கடிவாளம் போடும் ஒரு ஒப்பந்தமாக இருக்கும் போல தெரிகிறது. ஏற்கனவே இலங்கை தொடர்பான அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் ஆட்டத்துக்காக அதன் இந்தோ பசிபிக் கடலணியின் கட்டளை தளபதி அட்மிரல் சாமுவேல் பப்பாரோ இலங்கையில் நின்று காரியமாற்றிவிட்டு பறந்து சென்ற நிலையில் இந்தியாவும் இலங்கையும் 87ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக பெரியதொரு பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட உள்ளதான செய்திகள் கொஞ்சம் அசாதாரணமாகத்தான் தெரிகின்றன. ஏனெனில் ஒரு காலத்தில் இந்திய எதிர்ப்பையே தனது அடிநாதமாகவும் முழுநாதமாகவும் அதே JVP இப்போது தேசிய மக்கள் சக்தி என்ற திசைகாட்டி சின்னத்தில் இருக்கும் போது இந்த ஒப்பந்தம் ஒப்பேற்றப்பட்டால் அது புதுசு கண்ணா புதுசு பாணியில் தானே வர முடியும். தமிழர்களின் அரசியல் உரிமைக்கான ஆயுத போராட்டத்தை மையப்படுத்தி ஏதோ ஒரு வகையில் 1987இல் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் உருவாக்கப்பட்ட கதை தெரிந்த கதை.
இந்த ஒப்பந்தம் உருவாக்கப்பட்ட பின்னர் இந்திய எதிர்ப்பு நிலையையே முக்கிய கருப்பொருளாக கொண்டு தனது இரண்டாவது கிளர்ச்சியை JVP நடத்தி கொண்டது. இந்த கிளர்ச்சி காலகட்டத்தில் தான் JVP தனது தலைவர் ரோஹண விஜயவீரா உட்பட்ட முக்கிய தலைகளை குரூரமாகவும் இழந்திருந்தது. அதே சமகாலத்தில் தமிழர் தாயகத்தில் அமைதி காக்கும் படை என்ற பெயரில் தனது துருப்புக்களை இறக்கி விடுதலை புலிகளுடன் போர் செய்த இந்திய பெரியனரின் இராணுவமும் இறுதியில் புலிகளும் எதிர்த்து கொழும்பும் எதிர்த்த ஒரு கசப்பான அனுபவத்துடன் இலங்கையை விட்டு கலந்து கொண்டது. JVP தனது இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் இந்திய பேருந்துகளை எரித்துக் கொண்டது, இந்திய திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்ற ஒரே ஒரு குற்றத்திற்காக KG Gunaratnam என்ற முக்கியமான தமிழ் தொழில் அதிபரையும் அது குரூரமாக கொன்றிருந்தது. அன்றைய நாட்களில் பருப்பு துருக்கியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டாலும் அதற்கு மைசூர் பருப்பு என்ற ஒரு பெயர் இருக்கும் காரணத்தால் சிங்களவர்கள் மைசூர் பருப்பை சமைக்கக்கூடாதென JVP மிரட்டி இந்திய பருப்புக்கு அன்று தடை கூட விதித்திருந்தது. இவ்வாறாக 35 ஆண்டு காலத்துக்கு முன்னர் நானாவித வழிகளில் இந்தியாவை எதிர்த்த அதே JVP தான் இப்போது அதே நாட்டுடன் ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்வதான கதைகள் வந்துள்ளன. இலங்கையில் சீனா தனது இராணுவ செல்வாக்கை அதிகரிக்கும் வகையில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் பாணியில் தொடர்ந்து நகரமுனைய ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை கொழும்பில் கால்பதிக்கும் நரேந்திர மோடி அதற்கு மறுநாளில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி AKDR பேசிய பின்னர் இந்தோ ஸ்ரீலங்கா பாதுகாப்பு ஒப்பந்தம், இந்தோ ஸ்ரீலங்கா கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் உட்பட்ட சில ஒப்பந்தங்களை மேற்கொள்ளப் போவது உறுதியாகின்றது. பெரியனரை பொறுத்தவரை இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் தனது முக்கிய கொட்டொலியான அயலவருக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் கீழ் மேற்கொள்ளும் அதேவேளை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பொறுப்பேற்ற பின்னர் AKDR அதிகாரபூர்வமாக வெளிநாட்டு தலைவர் ஒருவருக்கு வழங்கும் விருந்து உபசாரம் மோடிக்கு கிட்ட உள்ளமையும் இன்னொரு சிறப்பு விடயம். இதற்கிடையே இந்த முறை மேற்கொள்ளப்படும் தனது இலங்கை பயணத்தில் நரேந்திர மோடி தனது பௌதீக பிரசன்னத்தை வடக்கு கிழக்குக்கு தவிர்ப்பதாக தெரிகிறது. ஆரம்பத்தில் அவர் கிழக்கின் சம்பூருக்கு சென்று அங்கு பெரியண்ணரின் நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்படவுள்ள சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுவதாக இருந்தாலும் இப்போது அந்த நிகழ்வு மெய்நிகர் வழியாகவே AKDRின் பிரசன்னத்துடன் நடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதற்கு மாறாக ஏப்ரல் 6 மோடி AKDRுடன் ஒன்றாக இணைந்து அனுராதபுரத்துக்கு நேரடியாக செல்ல உள்ளார். அவ்வாறாக செல்லும் மோடி ஸ்ரீலங்கா பௌத்தர்களின் உயரிய அடையாளங்களில் ஒன்றான ஜெயஸ்ரீ மகாபோதியிலும் ஒரு கும்பிடு போட்டுக் கொள்கிறார். அத்துடன் அங்கேயும் இந்திய நிதியுதவியில் மேற்கொள்ளப்படவுள்ள தொடரூந்து திட்டங்களையும் நரேந்திர மோடி ஆரம்பித்து வைக்க உள்ளார். மோடியின் கொழும்பு பயணத்தில் தமிழ் அரசியல் தலைகளுடனும் ஒரு சந்திப்புக்கும் ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸ் இதற்காக தமிழ் தலைகள் அனைவரும் ஒன்றாக வந்து மோடியை மீட் பண்ணி கிரீட் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்துள்ளதாகவும் தெரிகின்றது. தமிழர்களின் அரசியல் பரப்பு தொடர்ந்தும் நவக்கிரக நிலையில் ஒன்றை ஒன்று முகந்திருப்பிக் கொள்ளும் நிலையில் உள்ள பின்னணியில் கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸ் தமிழ் தலைகளுக்கு இந்த நிபந்தனையை விதித்துள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே இவ்வாறான பெரிய இடத்து சந்திப்புகளில் தான் இடம் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்போது தன்னிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி இல்லாமல் விட்டாலும் தமிழரசுக் கட்சியின் செயலாளர் என்ற பதவியை சுமந்திரன் பெற்றிருப்பதால் கொழும்பில் இடம்பெறும் தமிழ் தலைவர்களின் சந்திப்பில் தனக்கும் ஒரு முக்கிய இடம் கிட்டக்கூடும் என்பதில் சுமந்திரனும் ஆர்வமாக இருப்பது தெரிகிறது. ஆக மொத்தம் இன்றிரவு இடம்பெறும் சனி பெயர்ச்சியில் அக்கறை இக்கரை அரசியல்வாதிகளுக்கு பெரும் சோதிட நம்பிக்கைகள் இல்லாமல் விட்டாலும் அடுத்த வாரம் அக்கறையில் இருந்து மேற்கொள்ளப்படும் ஒரு பயணத்தின் ஊடாக சில அகப்புற பேச்சுகள் நிதர்சனமாகும் வகையில் காட்சிகள் நீட்சியடைகின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மியன்மாரில் நேற்று ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் பலிகளின் தொகை 700 கடந்து காயமடைந்தவர்களின் தொகையும் 1670 கடந்து பதிவு செய்யப்பட்டாலும் இந்த நிலநடுக்க பலிகள் 10,000 தாண்டக்கூடும் என அமெரிக்காவின் புவி சரிதவியல் திணைக்களம் அச்சம் வெளியிட்டுள்ளது. பிந்தி கிடைத்த செய்திகளின்படி மியன்மார் நிலநடுக்கத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை 1000 தாண்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று மதியம் 12:50க்கு 7.7 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் மியன்மாரின் இரண்டாவது நகரமான மண்டேலேயிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்தது. முதலாவது நிலநடுக்கம் ஏற்பட்டு 12 நிமிடங்கள் கழித்து 6.4 ரிக்டர் அளவிலான இன்னொரு நிலநடுக்க பின்னதிர்வும் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தை அடுத்து மியன்மாரின் அயல் நாடான சீனா இன்று மியன்மார் தலைநகர் யாங்கூனுக்கு மீட்புக் குழு ஒன்றை அனுப்பியுள்ளது. இதேபோல ரஷ்யாவும் அமெரிக்காவும் மியன்மாருக்கு மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரணத்தை வழங்க முன் வந்துள்ளன. மியன்மாரின் இராணுவ ஆட்சி மேற்குலகத்தால் கடுமையாக விமர்சிக்கப்படுவதால் மியன்மாருக்கும் மேற்குலகுக்கும் ராஜதந்திர தொடர்பாடல்கள் இல்லாத நிலையில் தற்போது அமெரிக்காவும் அதற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க முன் வந்துள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக மியன்மாரின் 5 நகரங்களில் பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளன. இதற்கும் அப்பால் யாங்கோன் மண்டலா வீதியில் ஒரு முக்கிய தொடருந்து பாலமும் இடிந்து விழுந்துள்ளது. அதேபோல இந்த வழித்தடத்தில் உள்ள ஒரு வீதி பாலமும் இடிந்து விழுந்துள்ளது. ஏறக்குறைய 80 ஆண்டு காலத்துக்கு பின்னர் இந்த பிராந்தியத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கமாக நேற்றைய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்ட மியன்மாரின் பலவீனமான நிர்வாகத்தால் அங்கு பல இடங்களில் மாபியா குற்றக்குழுக்கள் உலகளாவிய சைபர் கிரைம் எனப்படும் இணைய மோசடி மையங்களை இயக்கி வருவது நீங்கள் அறிந்த விடயம். இவ்வாறாக இயக்கப்பட்டு வரும் இந்த மோசடி மையங்களில் இலங்கையர்கள் உட்பட பலர் கொத்தடிமைகளாக கடூழிய வேலை வாங்கப்படும் நிலையில் அவ்வாறாக கொத்தடிமைகளாக சிக்கியவர்களின் நிலைமையும் மிக கவலைக்கிடமாக இருப்பதாக அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தையும் தாக்கியதால் அங்கும் இழப்புகள் ஏற்பட்டுள்ளன.
தாய்லாந்தில் இதுவரை 8 பேர் பலியாகி 79 பேர் காணாமல் போனதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்துள்ளன. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்து அதற்குள் பலர் சிக்கியுள்ளதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.